வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். கூட்டுப்பட்டாவில் ஒருவர் நிலத்தை மட்டும் அரசாங்க சர்வேயரை வைத்து அளக்க முடியுமா? விளக்கம். பட்டாவில் ஒரு பெயர் இருந்தால் அதற்கு தனிப்பட்டா என்று பெயர். ஒன்றுக்கு மேற்பட்ட எத்தனை பெயர்கள் இருந்தாலும் அதற்கு கூட்டுப்பட்டா என்று பெயர். ஆங்கிலத்தில் ஜாயிண்ட் பட்டா என்பார்கள். தனிப்பட்டா என்பது தனி குடித்தனம் போல, கூட்டுப்பட்டா என்பது கூட்டு குடும்பம் போல. கூட்டு குடும்பத்தில் யார் அதிகம் சம்பாதிக்கிறார்கள், யார் அதிகம் செலவு செய்கிறார்கள், யார் எங்கே தூங்க வேண்டும், எவருக்கு எந்த அறை உள்ளது என்பதெல்லாம் அந்த கூட்டு குடும்பத்தில் உள்ளவர்களே தீர்மானம் செய்து கொள்ள வேண்டியதுதான். வெளியாட்களால் தீர்மானம் செய்ய இயலாது. தனிப்பட்டாவை பொறுத்தவரை அதற்கென வரைபடம், அதற்கென பட்டா, அதற்கென சிட்டா எல்லாமும் இருக்கும். கூட்டுப்பட்டாவை பொறுத்தவரை ஒரே பட்டாவில் பலரின் பெயர் இருப்பதால் யாருக்கு எவ்வளவு நிலம் என்பதை பத்திரம் வழியாகவோ அல்லது அனுபவம் வழியாகவோ அந்தந்த கூட்டு பட்டாதாரர்கள் தான் தீர்மானம் செய்து கொள்ள முடியுமே தவிர ஒரு அரசு சர்வேயரால் தீர்மானம் செய்ய இயலாது. கூட்டுப்பட்டாவில் 1, 2, 3, 4 என 4 பேர் உள்ளனர். இதில் 2 என்பவரது நிலத்தை அளக்க வேண்டும். முடியுமா எனில் அவருக்கு தனியாக பத்திரம் இருந்து அனுபவமும் அந்த பத்திரத்திற்கேற்ப இருந்தாலும் தனிப்பட்டா இல்லாததால் சர்வேயரால் அளக்க இயலாது. ஏனெனில் கூட்டுப்பட்டாவை பொறுத்தவரை அனைவருக்குமான நிலத்தை தான் அளக்க இயலுமே தவிர தனிநபருக்கான நிலத்தை அளக்க அவரிடம் ஆவணங்கள் உருவாகி இருக்காது. அதனால் சப்டிவிஷன் செய்து தனிப்பட்டா வாங்கிவிட்டாலே நிலத்தை அளக்க இயலும். கூட்டுப்பட்டாவில் தனிநபர் ஒருவரின் நிலத்தை மட்டும் அளக்க இயலாது. நன்றி.